Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி இப்போ அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் இருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் Chandu Champion. இது ஒரு பயோகிராஃபிக்கல் ஸ்போர்ட்ஸ் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி முரளிகாந்த் பெட்கர் அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனோட லைஃப்பில் நடந்த உண்மை சம்பவங்களை தழுவி எடுத்திருக்காங்க. அதில் கொஞ்சம் கற்பனை கலந்துருக்கதா படத்தோட ஸ்டார்டிங்லேயே போட்டுடுறாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு வயசான தாத்தா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. அவரு அங்கே போயிட்டு இந்த நாட்டோட பிரசிடென்ட் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சுற்றி இருக்கவங்கலாம் உடனே ஆச்சரியமாகறாங்க. இன்ஸ்பெக்டரை வர சொல்றாங்க. வர சொல்லி அவரை அவர் அவர்கிட்ட பேச வைக்கிறாங்க அந்த தாத்தாட்ட. அவர் வந்து என்கொயரி பண்றாரு, ஏன் உங்களுக்கு வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா அப்படியே அங்கே ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு அந்த தாத்தா கிட்ட கேட்குறாரு. அவரு தன்னோட ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் தான் முரளிகாந்த் பட்கர். அந்த கேரக்டரை தான் கார்த்திக் ஆரியன் பண்ணியிருப்பாரு. ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸ்டோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஸ்டார்ட் ஆகுது. அந்த டைமில் மகாராஷ்டிராவில் இருக்க ஒரு சின்ன வில்லேஜில் முரளிகாந்த் பெட்கர் இருக்காரு. அவர் சின்ன பையனாக இருக்கப்ப அவங்க ஊரில் கோல்டு மெடல், ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வின் பண்ணிட்டு வர ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு பயங்கரமான மேலதாளத்தோட ஒரு வரவேற்பு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொடுக்குறத பார்க்குறாரு. அந்த டைமில் அவரும் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்காரு. அந்த ஈவெண்ட் அவர் பார்த்ததும் அவர் லைஃப்பில் அந்த ஏஜ்லேயே ஒன்று முடிவு பண்ணுறாரு. அது என்னன்னா, எப்படியாவது தான் ஒலிம்பிக் போகணும், அங்கே போய் கோல்டு மெடல் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அந்த ஏஜ்லேயே தன்னோட லட்சியத்தை நோக்கி முரளிகாந்த் பெட்கர் ஓட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, முரளிகாந்த் பெட்கர் ஒலிம்பிக்கில் போய் கோல்டு மெடல் அடிச்சாரா இல்லையா, அதுக்காக அவர் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் என்னென்ன, ஏன் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Chandu Champion. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த படத்தோட பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயே சொல்லுவேன். இந்த படம் ஒரு பயோகிராஃபிக்கல் ஸ்போர்ட்ஸ் ட்ராமா. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா எப்படி போகுமோ அந்த லெவலில் தான் இந்த படத்தோட ஸ்போர்ட்ஸ் ட்ராமா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் அந்த ஸ்க்ரீன் பிளேயில் சீன்ஸில் நிறைய இடங்களில் நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அவர் லைஃப்பில் எந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் பட்டிருக்காரு அப்படிங்கிறத ஸ்க்ரீன் பிளேயில் இவங்களால முடிஞ்ச அளவு நல்லாவே காட்டியிருக்காங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் போர் அடிக்கல. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ், மூணு கேரக்டர் தான் இந்த படத்துலேயே மேஜராக இருப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஹீரோவான கார்த்திக் ஆரியனோட ஆக்டிங், அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. யங்கா சின்ன பையனாக இருக்கப்பையும் சரி, மிடில் ஏஜில் இருக்கப்பையும் சரி, புதுசாக ஒரு பொண்ணை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகுறப்பையும் சரி, ஓல்டேஜ் கெட்டப்லேயும் சரின்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையும் அவரோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை இந்த படத்தில் கொடுத்துருக்காருன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் மூணுமே சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் மாரி எனக்கு பட்டது என்னன்னா, இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஒரு கட்டத்துக்கு மேலே லைட்டாக ப்ரெடிக்ட் பண்ணுற மோடில் போக ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் எனக்கு ஒரு நெகட்டிவ் மாதிரி லைட்டாக பட்டுச்சு. இன்னொன்று, இந்த படத்தோட லென்த்தை இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயோகிராஃபிக்கல் ஸ்போர்ட்ஸ் ட்ராமாஸ் ஸ்போர்ட்ஸ் ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். அப்புறம் உங்கள் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நான் டிமோட்டிவேட் ஆகியிருக்கேன், ஸோ எனக்கு மோட்டிவேட் பண்ணுற மாரி ஏதாவது படம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாரி ஃபீல் பண்ணுற ஸ்டேஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தில் அவர் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணுறதை காட்டுறாங்க. அது கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனை நமக்கு கொடுக்கும். இந்த படம் அமேசான் பிரைம்லேயே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இந்த படத்தில் எந்த அடல்ட் கண்டென்ட்டும் இல்லை, எந்த வைலன்ஸான சீன்ஸும் இல்லை. ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.